தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தேர்தல் ஆணையம் தனது நம்பிக்கையை இழந்துவிட்டது என்று ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவ் கடுமையாக விமர்சித்துள்ளார். இதுகுறித்து பாட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய தேஜஸ்வி யாதவ், அரசமைப்பையும் ஜனநாயகத்தையும் பலவீனப்படுத்த நினைப்பவர்களுக்கு சரியான பதிலடியை பீகார் மக்கள் கொடுப்பார்கள். தேர்தல் ஆணையம் தனது நம்பிக்கையை இழந்துவிட்டது. வாக்கு திருட்டில் ஈடுபட்ட பாஜகவை காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அம்பலப்படுத்தியுள்ளார். பீகாரில் ஆட்சியில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியை பீகார் மக்கள் தோற்கடித்து மிகப்பெரிய செய்தியை இந்தியாவுக்கு சொல்லுவார்கள். வாக்கு அதிகார யாத்திரைக்கு பீகார் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆதரவு கிடைத்துள்ளது என்று தெரிவித்தார். மேலும் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஊழலின் பீஷ்ம பிதாமகராக மாறிவிட்டார் என்றும் முறைகேடுகள் பற்றி நிதிஷ்குமார் பேசக்கூடாது என்றும் தேஜஸ்வி யாதவ் கூறினார்.